உலகளாவிய தமிழ் பண்பாட்டு ஆய்வுகள் என்கிற இந்த கருத்தரங்கிலே முனைவர் பன்னீர்செல்வம் அவர்கள் திருக்குறள் வழி மரங்கள் என்கிற தலைப்பிலே கட்டுரை வழங்கினார்கள். முனைவர் முரளி அவர்கள் எட்டு தொகை காட்டும் கள் என்கிற தலைப்பிலே கட்டுரை வழங்கினார்கள். திரு காப்ப செந்தில்குமார் அவர்கள் திருக்குறள் மணிமேகலை வழி மானுட பிறப்பு சிந்தனைகள் என்கிற தலைப்பிலேயும், தமிழரின் விருந்தோம்பல் என்கிற தலைப்பிலே முனைவர் இரா மோகனா அவர்களுடைய கட்டுரையானது இந்த நூலிலே வந்திருக்கிறது. சதகத்துல்லா அப்பா கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவராக இருக்கக்கூடிய சவுந்தர மகாதேவன் உலகளாவிய தமிழ் பண்பாட்டு ஆய்வுகள் இன்றைய தேவை என்கிற தலைப்பிலே கட்டுரையை வழங்கினேன். முனைவர் சதாசிவம் அவர்கள் சங்க இலக்கியத்தில் நிலவியல் பண்பாடு என்கிற தலைப்பிலும், முனைவர் ப மோகனராசு அவர்கள் பாரதிதாசன் இலக்கிய கோட்பாடுகள் இந்திய அரசியலமைப்பு சட்ட கோட்பாடுகள் என்கிற தலைப்பிலும், முனைவர் ந.